1962 ஒரே நாடு ஒரே தேர்தல், 1967 ஒரே நாடு ஒரே தேர்தல். ஸோ முதல் 4 தேர்தலும் ஒரே நாடு ஒரே தேர்தல் தான். 1967க்கு பிறகுதான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது குழப்பத்தில் போச்சு. காரணம், அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் கட்சி 68ல சில ஆட்சிகளை கலைச்சாங்க, 69ல சில ஆட்சிகளை கலைச்சாங்க. ஆட்சிகளை கலைக்க ஆரம்பித்த பிறகு இந்த தேர்தல் நேரமும் காலமும் மாறிய காரணத்தினால் மட்டும்தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது தள்ளி போயிருக்கு. என் கையில இன்னொன்னு இருக்குதுங்க. அதாவது 2014ல Parliamentary Standing Committee on Personal Public Grievances Law and Justice அவங்களும் ஒரு முயற்சி பண்ணாங்க. ஒரு கமிட்டி போட்டு இந்த நாட்டுல ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வர முடியுமா அப்படின்னு. அதனுடைய சேர்மனாக அண்ணன் சுதர்சன நாச்சியப்பன் அவங்க இருந்தாங்க. இந்த கமிட்டி வந்து 1 செப்டம்பர் 2014 நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகு கான்ஸ்டியூட் பண்ண கமிட்டி. ராஜ்யசபால எல்லாரும் இருந்தாங்க, லோக்சபால எல்லாரும் இருந்தாங்க. அந்த கமிட்டியினுடைய ரிப்போர்ட் இன்னைக்கு படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட 6 சிட்டிங் அந்த கமிட்டி உட்கார்ந்து அவங்க வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துவதற்கான பல சாத்தியக்கூறுகள்ல ஆராய்ஞ்சாங்க. இது புதிதாக இன்னைக்கு ஆரம்பிச்சது இல்லைங்க, இதற்கு முன்பு பேசியிருக்கின்றோம். பாராளுமன்ற அளவுல ராஜ்யசபால ஒரு ஸ்டாண்டிங் கமிட்டி போட்டு ஆராய்ஞ்சு பார்த்தாங்க. அதுலயே வந்து நிறைய பிரச்சனைகள் சொல்லியிருந்தாங்க. இது நடத்தினா எப்படி இருக்கும், தேர்தல் இடையில ஒரு ஆட்சி கவிழ்ந்துட்டா எப்படி, அப்ப இன்னைக்கு வச்சோம்னா இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறவங்க பயந்துக்குவாங்களே. உதாரணத்துக்கு இன்னைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல்னா திமுக சொல்லுவாங்க, எங்களுக்குன்னா 1.5 வருஷம் இருக்கு, ஏன் இப்ப கொண்டு வர்றீங்க, அதையெல்லாம் டிஸ்கஸ் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு நாம் அன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணதுல கூட எந்த பிரச்சனையும் இல்லாம இன்னும் 5 ஆண்டு காலம் தள்ளி போயிருக்கிறோம். 2029 பீரியட் முடிஞ்சு 2029க்கு பிறகு நடக்கக்கூடிய லோக்சபா தேர்தலுடைய காலம் என்ன இருக்கோ அதோடு நம்முடைய நாடு ஒரே நாடு ஒரே தேர்தல். யாருக்குமே நம்ம தொந்தரவு ஏற்படுத்தல. எனக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய எந்த கட்சிக்கும் தொந்தரவு இல்லை. அது ஆளும் கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, இன்னும் ஒரு சைக்கிள் அவங்க போகணும், இன்னும் ஒன் மோர் சைக்கிள் போகணும். ஒரு முழுமையான 5 ஆண்டுகள் எல்லா ஆட்சிகளுக்கும் கிடைக்குது. அப்படி இருக்கும் பொழுது யாரை குறிவைத்து பாரதிய ஜனதா கட்சி இதை கொண்டு வந்திருக்குன்னு நம்முடைய எதிர்கட்சி நண்பர்கள் கேட்கிறாங்க. யாரை குறிவைத்தும் கொண்டு வரல. நாம் இது 2026 மையமா வைக்கல, 2028 மையமா வைக்கல, 2029க்கு பிறகு வரக்கூடிய லோக்சபாவுடைய 5 ஆண்டு காலத்தை வச்சிருக்கோம். அதனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய நம்ம எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் தெரியும், இது நம்முடைய முன்னாள் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் நெஞ்சுக்கு நீதி புத்தகத்தில் அதை பத்தி எழுதியிருக்கிறாங்க. ஒரே நாடு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.